நாடாளுமன்ற தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்களே இருக்கு. கட்சிகள் இப்போவே கூட்டணி கணக்குகளை தொடங்கி ஆல்மோஸ்ட் முடிச்சுட்டாங்க அப்படின்னே சொல்லணும். Tamilnadu ஐ பொறுத்த வரைக்கும் திமுகவோட இந்தியா கூட்டணியில் யார் யார் இருக்க போறாங்க அப்படின்ற ஒரு கிளியர் ஐடியா அவங்களுக்கு வந்துருச்சுன்னே சொல்லணும். அப்படியே ஆப்போசிட் சைடு அதிமுகவை பார்த்தோம்னா அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு பெரிய கேள்வியும் எழுந்திருக்கு. அதிமுக கூட்டணியிலிருந்து பாஜக வெளியே வந்ததுக்கு அப்புறம் அவங்க மூன்றாவது அணியை அமைக்கக்கூடிய வேலைகளையும் இறங்கியிருக்காங்க. ஒருவேளை பாஜக இந்த மூன்றாவது அணியை அமைச்சா அது இந்த தேர்தலில் எந்த மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும், யாருக்கு பாதகமாக முடிய போகுது, வாங்க பார்க்கலாம். பாஜக கூட்டணியிலிருந்து அதிமுக வெளியே வந்துருச்சு அப்படின்னு சொன்னதுலேருந்து தமிழகத்துக்கான கூட்டணி கணக்குகள் ஓப்பன் ஆயிருச்சுன்னே சொல்லணும். பாஜகலேருந்து அதிமுக விலகினதுக்கு அப்புறம், அந்த கூட்டணியிலேருந்து விலகினதுக்கு அப்புறமே வந்துட்டு அதிமுக பெரிய லெவலில் நம்பிட்டு இருந்தாங்க. அதாவது திமுக கூட இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய மித்த கட்சிகள் வந்து தங்களோட வந்து சேருவாங்க, நாங்கள் வந்து இப்போ பாஜகவோட கிடையாது, நாங்கள் சிறுபான்மை மக்களுக்காக இருக்கிறோம் அப்படின்ற மாதிரியான விஷயங்களை தொடர்ந்து சொல்லிக்கிட்டு அந்த இந்திய கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளுக்காக எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. அதுக்கான சமிக்கைகளையுமே தொடர்ந்து வெளியிட்டுக்கிட்டே இருந்தாங்கன்னே சொல்லணும். ஆனால் இப்போ வரைக்குமே எந்த கட்சிகளுமே அங்கிருந்து வரக்கூடியதாக இல்லை. அதிமுக கூட எந்த கட்சிகள் கூட்டணியில் இருக்கு அப்படின்ற அதிகாரப்பூர்வமான அறிவிப்பும் இப்போ வரைக்கும் இல்லைன்னே சொல்லணும். எஸ்டிபிஐ, புதிய பாரதம் மாதிரியான கட்சிகள் கூட சேரலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் தான் வந்துட்டு இருக்குனே ஒழிய அதுவுமே அதிகாரப்பூர்வமாக இல்லை. ஏன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பார்த்தோம்னா அதிமுகவோட ஒரு பெரிய கூட்டணி இருந்துச்சு. அந்த கூட்டணியில் இருந்த முக்கியமான பிளேயர்ஸான பாமக, தேமுதிக என்ன முடிவு எடுக்க போறாங்க அப்படின்றது இன்னும் வரையில. அதே மாதிரி புதிய நீதி கட்சி, புதிய தமிழகம், அப்புறம் வந்துட்டு தமிழக முன்னேற்ற கழகம், இந்த மாதிரியான சின்ன சின்ன கட்சிகளும் இன்னும் என்ன முடிவு எடுத்திருக்காங்க அப்படின்றதும் அறிவிக்கப்படாமல் இருக்கு. ஆனால் இந்த கட்சிகள் பெரும்பாலும் பாஜகவோட கூட்டணி சேரவே வாய்ப்பு இருக்கதா சொல்லப்படுது. பாஜகவும் அதற்கான வேலைகளை இறங்கிட்டாங்கன்னே சொல்லணும். தமிழ் இந்த ஆண்டு தொடக்கத்திலேயே வந்துட்டு பிரதமர் மோடி ரெண்டு வாட்டி Tamilnadu வந்திருந்தார். முதல் தடவை ஜனவரி ரெண்டு திருச்சியில் புதிய விமான முனையம் திறக்கிறதுக்காக வந்திருந்தாரு. அது வந்து ஒரு அரசு நிகழ்வாக இருந்தாலுமே அதில் வந்து பல்வேறு அரசியல் நிகழ்வுகள் நடந்துச்சுன்னே சொல்லணும். குறிப்பாக தமாக தலைவர் ஜி கே வாசன் வந்திருந்தார், ஓ பன்னீர்செல்வம் வந்திருந்தார், புதிய நீதி கட்சி த தலைவர் வந்து ஏ சி சண்முகம், புதிய ஜனநாயக கட்சியோட பாரிவேந்தர், அப்புறம் தமிழக முன்னேற்ற கழக ஜான் பாண்டியன், இவங்க எல்லாருமே வந்திருந்தாங்க. இது எல்லாமே வந்துட்டு இவங்களெல்லாம் ஒருங்கிணைக்கிறதுக்கான வேலைகளை பாஜக இறங்கியிருக்கு அப்படின்ற மாதிரியான ஒரு செய்தியையும் கொண்டு வந்துச்சு. அதே மாதிரி அந்த நிகழ்வுல பேசிய பிரதமர் மோடி வந்துட்டு கேப்டன் விஜயகாந்துக்கு இரங்கலை தெரிவித்து அவரை பற்றிய ஒரு சில வார்த்தைகளும் சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்லாமல் கேப்டன் இற விஜயகாந்த் இறந்தப்பவே வந்துட்டு மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் இருந்து அறிக்கையும் வந்துருச்சு. இந்த மாதிரி தொடர்ச்சியாக தேமுதிகவையும் அந்த தொண்டர்களையும் கவரும் விதமான விஷயங்களையும் வந்துட்டு தொடர்ச்சியாக பாஜக பேசிட்டு இருக்கு. ஸோ அதுவும் வந்து தேமுதிகவை தங்கள் பக்கம் இழுக்கிறதுக்கான வாய்ப்புகளையும் அதிகரிச்சுக்கிட்டு இருக்குன்னே சொல்லணும். அப்படி இன்னொரு பெரிய கட்சி அதிமுகவோட ரெண்டாயிரத்தி பத்துல இன்னொரு பெரிய கட்சி கூட்டணி இருந்தது யாருன்னு சொல்லி பார்த்தோம்னா பாமக. அவங்களுக்கான வாய்ப்புகளும் இப்போ ஓப்பனாக இருக்குன்னு சொல்லணும். அவங்களும் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, வழக்கமாக நாங்கள் வந்து தனியாக நிற்க போகிறோம்னு சொல்லிட்டு இருந்தவங்க தேர்தலை ஒட்டி வந்து இப்போ தேசிய நலனிலும் மாநில நலனிலும் அக்கறை கொண்ட ஒரு கட்சியோட சேர போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு திமுகவோட சேர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே குறைவாக இருக்குது. ஏன்னா அங்கே வந்து ஆல்மோஸ்ட் கூட்டணி முடிவாயிருச்சு. அங்கே திருமாவளவன் வேற பாமக இருக்கக்கூடிய கூட்டணியில் நாங்கள் இருக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்கும் பட்சத்தில் அங்கே போகிறதுக்கான வாய்ப்புகள் குறைவு. இவங்க வந்து ரெண்டாயிரத்தி பதினாலு பத்தொம்போதுன்னு ரெண்டு தடவையுமே வந்துட்டு பாஜகவோட தான் இருந்திருக்காங்க. ஸோ இந்த தடவையும் பாஜகவோட சேருவதற்கான வாய்ப்புகளே வந்துட்டு பாமகவுக்கு அதிகமாக இருக்கதாகவும் சொல்லப்படுது. இதை தவிர அதிமுகவிலிருந்து பிரிஞ்சு வந்திருக்கக்கூடிய ஓபிஎஸ், டிடிவி இவங்க ரெண்டு பேரும் நாங்கள் இணைந்து செயல்பட போகிறோம், வருங்கால அரசியலில் நாங்கள் இணைந்து செயல்பட போகிறோம்னு சொல்லியிருக்காங்க. அவங்களும் திமுக தரப்புலையோ இல்லை எடப்பாடி பழனிசாமி தரப்புலையோ போகிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அவங்களும் வந்துட்டு பாஜக கூட்டணியில் சேர்றதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. இப்படி பார்க்கும்போது பாஜக ஒரு வலுவான, அதாவது தமிழகம் முழுவதும் வாக்குகளை வாங்குறதுக்கான கூட்டணியை அமைக்குதா அப்படின்ற ஒரு கேள்வியும் வருது. ஏன்னா டிடிவி, ஓபிஎஸ் வந்து தென்பகுதி மக்களில் தென் தமிழ்நாட்டில் முக்குலத்தோர் வாக்குகளை வாங்குறதுக்கு ரொம்ப ஒரு முக்கியமான வைட்டல் ரோல் ப்ளே பண்ணுவாங்க. அதே மாதிரி நார்த்தில் பார்க்கும்போது பாமகவும் தேமுதிகவும் அவங்களுக்கு முக்கியமான ஓட்டுகளை வாங்கி கொடுப்பாங்க. அதை தவிர Tamilnadu முழுவதும் பறந்து கிடக்கக்கூடிய தங்களான தங்களுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய இந்து சமய வாக்குகளையும் அந்த இந்து மத சப்போர்ட்டர்ஸ் வாக்குகளையுமே வந்து தங்களால் எடுக்க முடியும் அப்படின்னு பாஜக நம்புது. ஸோ இப்படி எல்லாமே ஒருங்கிணைஞ்சு வர்றதுனால பல இடங்களில் அதிமுகவை இந்த பாஜக தலைமையிலான, அதாவது பாஜக ஒருங்கிணைக்கக்கூடிய இந்த கூட்டணி முன்னுக்கு வந்துடும், அதாவது அதிமுகவை தாண்டி வந்துடும் அப்படின்னு பல இடங்களையுமே சொல்லப்பட்டுக்கிட்டு இருக்கு. ஸோ இப்போ இத்தனை கட்சிகள் சேர்ந்துட்டாலே வந்துட்டு அதிமுகவை வீழ்த்திட முடியுமா, அதிமுகவை வீழ்த்தி இரண்டாவது இடத்துக்கு வந்துட முடியுமா அப்படின்ற கேள்வியும் வருது. ரெண்டு இதுக்கு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலுக்கான ஓட்டு சதவீதத்தை எடுத்து பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல திமுக பெருவாரியான வெற்றியை பெற்றிருந்தது, ஐம்பத்தி மூணு சதவீதத்துக்கு மேலே வாங்கியிருந்தாங்க. அதுவே அதிமுக சொல்லி பார்த்தோம்னா அவங்க வந்து முப்பது சதவீதத்துக்கும் குறைவான வாக்குகள் தான் வச்சிருந்தாங்க பெரிய கூட்டணியோட இருந்த போதே. அப்போ அந்த கூட்டணியில் நம்ம சொன்ன மாதிரி பாமக, தேமுதிக, பாஜக இருந்தாங்க, ஓபிஎஸ் கூட வெளியே போகாமல் இருந்தார், ஒருங்கிணைஞ்சு தான் இருந்தாங்க. ஸோ இவ்வளோ பேர் இருக்கும்போதே ஒரு முப்பது சதவீதத்துக்கும் குறைவான வாக்குகள் தான் இருந்தாங்க. இப்போ அவங்க எல்லாம் பிரிஞ்சு போகும் பட்சத்தில் அது இன்னும் சரிய வாய்ப்பு இருக்குது அப்படின்றது தான் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் எடப்பாடி பழனிசாமி ஒரு தனியாக ஒரு முக்கியமான தேர்தலை சந்திக்கிறாரு. அவர் மொத்த தமிழ்நாட்டுக்குமான தலைவராக இல்லாமல் ஒரு பகுதிக்கான தலைவராக சுருங்குறாரோ அப்படின்ற கேள்வியும் விமர்சனமும் முன்வைக்கப்படுது. குறிப்பாக சேலம் பகுதிகளிலே வந்து போராட்டங்கள் நடத்துறதா இருக்கட்டும், கூட்டங்கள் நடத்துறதா இருக்கட்டும், அங்கேயே அவர் வந்து முகாமிட்டிருக்காரு அப்படின்ற மாதிரியான முணுமுணுப்புகளும் அரசியல் வட்டாரத்தில் எழுந்திருக்கு. இப்போ இந்த பாஜகவோட கூட்டணி வியூகம், இபிஎஸோட இந்த நம்பகத்தன்மை, அதுக்கப்புறம் வந்துட்டு அதிமுகவோட பிளவு, இது எல்லாமே ஒருங்கிணைஞ்சு அதிமுகவை நகர்த்தி அந்த மூன்றாவது அணியை மேலே கொண்டு வந்துருமா அப்படின்ற ஒரு முக்கியமான கேள்வியும் இப்போ எழுந்திருக்கு.